ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றினா ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து ஜோக்கர் டூ அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி Kamal Haasan அவர்களுடைய ஆளவந்தான் படத்திலிருந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த சீன் வந்து ஆடியன்ஸ் மத்தியில் எப்படிப்பா பயங்கரமாக பண்ணியிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அதற்கு விதை போட்டது வந்து கமல் சார் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன ஆளவந்தான் படத்தை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யூஎஸில் ஃபென்டாஸ்டிக் ஃபெஸ்ட் அப்படின்ற அந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள் வந்து திரையிட்டார். அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜோக்கர் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் வந்து எடுத்தார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த படத்தோடைய செகண்ட் பார்ட்டும் வந்துச்சு. அதில் தான் அந்த சீனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்ஸ்பயர் ஆகி வந்து வச்சிருப்பாப்புல, சரிங்களா? ஆனால் இது வந்து Kamal Haasan அவர்களுடைய ஒரு பயங்கரமான நாலேஜ். அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திகைத்து போய் பார்த்தார்களாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் பண்ண டைம்லேயே ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுத்த படமா இது அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போயிட்டாங்களா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஆளவந்தானில் அந்த ஜோக்கருடைய ஒரு பிக்சர் வந்து யூஸ் பண்ணியிருப்பார் கமல் சார். அந்த ஒரு வீடு எடுத்துகிட்டு அவர் வந்து உள்ளே நடந்து போகிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் வந்து நின்று அப்படியே துப்பாக்கி வச்சு நிற்கிற மாதிரிலாம் வந்து இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹைட்டான ஒரு ஜோக்கர் நின்றுப்பார். ஸோ எப்படி இந்த அளவுக்கு யோசிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரில. ஜோக்கர் படத்துலேயே கடைசி யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டானுங்க பாருங்கள். ஸோ செம அப்படிங்கிறது தான் வேற லெவல் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து வந்து பிஜேபிக்கு நம்ம Kamal Haasan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டுக்கு திமுக காலில் விழுந்துட்டார் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. பிஜேபி வந்து கிட்டத்தட்ட Kamal Haasan அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துலேயே வந்து ஆஃபர் கொடுத்தாங்க ராஜ்யசபா சீட்டு அப்படி இப்படின்ட்டு. அப்போல்லாம் வந்து Kamal Haasan அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பேச்சு சீண்டவே இல்லை. இப்பயும் வந்து Kamal Haasan அவர்கள் ராஜ்யசபா சீட்டுக்காக கண்டிப்பாக போயிருக்க மாட்டார், சரிங்களா? அது ஒரு சரி கொடுக்குறாங்க வாங்கி வச்சுக்கிட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மற்றபடி நாட்டின் நலன் கருதி தான் இப்போ இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க, அதுக்காக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணுறேன், ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களா, நல்லவர்கள்னு யாருமே இல்லையே இங்கே, திமுக என்ன கொள்ளடிச்சிட்டு இருக்கா நல்லவர்கள்ன்றாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. பிஜேபி கம்பேர் பண்ணும் பொழுது இவன் நல்லவன் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பேட்டர்ன் தான் Kamal Haasan அவர்கள் சொன்னது, சரிங்களா? ஸோ ஊழல் கட்சி அப்படிங்கிறத இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள் அந்த ஸ்டாண்டில் இருக்கார். அதெல்லாம் வந்து ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த ஒரு கூட்டணி அப்படிங்கிறது பிஜேபிக்கு இந்த வட்டம் வந்துடக்கூடாது அப்படின்றதற்காக Kamal Haasan அவர்கள் இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் இன்னைக்கு ஏர்போர்ட்டில் இறங்கும் பொழுதே வேற லெவல் ரெஸ்பான்ஸ்க்கு Kamal Haasan அவர்களுக்கு, சரிங்களா? சரியான சவுண்டு. அப்படி வந்த உடனே சொல்லிட்டாரு, நாட்டின் நலனுக்காக இந்த கூட்டணி, நல்லவர்களுக்காக இந்த கூட்டணி முடிஞ்சு போச்சு. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசிட்டு அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் மதுரையில் நிறைய மேம்பாலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினாரு அப்படின்ற சில விஷயங்கள் அங்கே என்ன நடந்தது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எடுத்துரைத்த விதம் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக எப்படி கூட்டம் கூடுதோ Kamal Haasan அவர்களுக்கு வந்தாலே வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ விமான நிலையத்தை காலையில் மதுரையில் அலற விட்டார், செம்மையாக இருந்தது அப்படிங்கிறது தான் அந்த காட்சிகள்லாம் வந்து பார்க்கும் பொழுது. அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பிரியாமணி அவர்கள் இருக்காங்களா ஆக்ட்ரஸ், அவங்க வந்து Kamal Haasan அவர்கள் தான் வந்து முதல் பேன் இண்டியன் ஸ்டார் அப்படிங்கிறது ஓகே நமக்கு வந்து தெரியும். அவரே சொல்லி காட்டாத அளவுக்கு இப்போ வந்துட்டு வந்துட்டு நான் pan Indian star pan Indian ஸ்டார்ன்றாங்க. டேய் மொதல் வந்து எல்லாருமே ஆக்டர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு பார்த்தா Kamal Haasan அவர்கள்னா எப்படியோ காலர் தூக்கி விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க அவங்களோட ரீசெண்ட் இன்டர்வியூவில். ஸோ அது வந்து செம்மையாக இருந்தது, ஒரு கூஸ் பம்ஸாக இருந்தது. அப்புறம் இந்தியன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரோல் பண்ண மனிஷா கொய்ராலா அப்படியே அந்த ரோலை வந்து ஒரு சீனுக்கு பண்ணுறாங்களாம். ஸோ அதற்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளில் சங்கர் சார் முடிச்சிருவேன்னு சொல்லியிருக்காராம். ஸோ அது ஒரு ப்ராசஸ், நம்ம வந்து ரூமர் நினச்சோம், அது வந்து உண்மை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு தெரியுது. அடுத்து அண்ணாமலைக்கு என்ன பதிலடி கொடுத்துருக்காரு Kamal Haasan அவர்கள், சீக்கிரம் சொல்லுங்கப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி மதுரையில் வந்து பேசுனது எல்லாத்தையுமே போட்டு பார்த்தாங்க. கடைசி பார்த்தா அண்ணாமலையே ஒரு மனுஷனாயே மதிக்கலை. அவன் அப்படி பேசினானா அப்படிங்கிறதே தெரியாமல் Kamal Haasan அவர்கள் வந்து மக்களுக்கு என்ன பண்ணணும், இந்த பாசிச ஆட்சியை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணி பேசிட்டு போயிட்டார். அண்ணாமலை அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்க கூட இல்லை, பாவம் அவன் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு பார்க்கும் பொழுது. சிண்ட கூட இல்லை அண்ணாமலையை பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து K S two thirty seven Kamal Haasan அவர்களுடைய படம். ஸோ அன்பறிவு வந்து டைரக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதற்காக ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சினிமாலேயே, ஏன் வேர்ல்டு சினிமாலே சில விஷயங்கள் வந்து வந்திருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதில் மலேசியாவில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவீன ஒரு சண்டை எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க வந்து கேட்ச் பண்ணுறாங்க போல். அவங்கக்கிட்ட வந்து ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுத்து Kamal Haasan அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அந்த ஸ்டைலை கொஞ்சம் ரிப்ரைஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்காங்களாம். ஸோ இது Kamal Haasan அவர்களுடைய அப்ரூவல் தான். ஸோ எல்லா படமும் பேக் டு பேக் முடித்தோடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள் வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தான். So Indian two, Indian three, Thug Life, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பிக்குங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.